கடவுளுடைய வார்த்தையை வாழ்வாக்கி இறுதி நாளுக்கு நம்மை தகுதியுள்ளவர்களாக மாற்றுவோம். நவம்பர் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாம் ஞாயிறு. மறையுரை சிந்தனை. பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாம் ஞாயிறு இன்றைய வழிபாடு நம்மை இறுதி நாளுக்கு தகுதியுள்ளவர்கள் ஆகும்படி அழைப்பு விடுக்கிறது. கடவுளின் வார்த்தையை வாசித்து வாழ்ந்து பிறருக்கு அறிக்கையிடும் போது நாம் தகுதியுள்ளவராக மாறுகின்றோம். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தை ஒழிய மாட்டா என்று கூறிய ஆண்டவரின் உயிருள்ள வார்த்தைகளை பற்றி கொண்டு இறுதி நாளில் அவரோடு வானக வீட்டில் குடிகொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். மேலும் அவர் வார்த்தையை வாழ்வாக்கி வழிகாட்டவும் நம்மை இன்று அழைக்கின்றார் இறைவன். ஆகவே அவருக்கு செவிசாய்த்து இப்புதிய வாரத்தை இறை துணையோடு துவங்குவோம்.